அந்த அல்லாஹ் தேனுங்கிற மதுரமான ஒரு சுவையில அதுல என்ன இருக்கு, அல்லாஹ் தஆலா நம்மளுக்கு ஷிஃபாவை வச்சிருக்கான். ஒரு தடவை நம்ம தேன் உள்ளங்கையில ஊற்றி நக்கி சாப்பிட்றது இப்போ வந்து நாகரிக குறைவாக நம்ம நினைக்கிறோம். ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கையில ஊற்றி நீங்க நக்கி சாப்பிடுங்கன்னு நம்மளை சொல்லியிருக்காங்க தேனை. அப்படி சாப்பிடும்போது நம்மளுக்கு எப்படின்னாக்கா 70 வகையான நோய்களுக்கு ஷிஃபா.
சுப்ஹான்
அப்ப தேனை வேணாங்கிறவங்க யாராவது இருப்போமா? ஆனா அந்த தேன் எப்படிப்பட்டது, நம்மளுக்கு 70 வகையான ஷிஃபாவை கொடுக்கக்கூடிய அந்த தேன் நம்மளுக்கு மதுரமான தேனாக நம்மளுக்கு வருவது எப்படி? தேனியுடைய கழிவு தானே, தேனியுடைய வாந்தி.
சுப்ஹான்
சொல்லப்போனா தேனி அதை எடுத்துட்டு வந்த மதுரத்தை பூரா கொண்டாந்து பூக்கள்ல இருந்து எடுத்துட்டு வர்றதை பூரா தன்னுடைய கூட்டுல கொண்டாந்து சேர்க்குது.
சுப்ஹான்
சேர்க்கும் போது என்ன ஆகும், அதை வந்து அல்லாஹ் தஆலா தேனாக மாற்றி நம்மளுக்கு கொடுக்குறான். அதை கூட ஒரு தடவை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்குறாங்க, தேனி போய் ரசூலுல்லாஹ்வுடைய உடம்புல உட்காருது. அப்போ சஹாபாக்கள் அதை விரட்ட போறாங்க. அப்போ சொல்றாங்க, இது இல்லை விரட்டாதீங்க, அது நஜீஸில் அமராது, என் மேலே இருந்துட்டு போகுதுன்றாங்க. இப்போ அது மேலே இருந்ததை பார்த்து கேட்குறாங்க, அந்த தேனிட்ட கேட்குறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நீ எல்லா இடத்துல இருந்து கசப்பு இனிப்பு துவர்ப்பு எல்லா இடத்துல இருந்து தானே அதை எடுத்துட்டு வர, ஆனால் எப்படின்னு கூட்டில் கொண்டாந்து விட்டதுக்கு பிறகு அது தேனாக மாறுது, இனிப்பாக சுவையாக மாறுது எப்படின்னு கேட்டதுக்கு அந்த தேனி என்ன சொல்லுச்சு தெரியுமா? அல்ஹம்துலில்லாஹ், தேனிக்கு அல்லாஹ் தஆலா கொடுத்திருக்கிறது ஒரு அறிவு, நம்மளுக்கு கொடுத்திருக்கிறது பகுத்தறிவு. அப்ப நான் அந்த பகுத்தறிவை வச்சு அந்த ஒரு அறிவு சொல்லக்கூடிய அந்த தேனி சொல்லக்கூடிய வார்த்தையை பாருங்க. நாங்கள் வரும்போது அந்த ஒரு ஒரு ஊர்கள்ல இருந்து தான் எடுத்துட்டு வருவோம். அது ஒரு அவுன்ஸ் தேன் சேகரிக்கிறதுக்கு எத்தனையோ கிலோமீட்டர் பறக்குமா.
சுப்ஹான்
அப்படி கொண்டுட்டு வந்து நான் சேர்க்கிற அந்த தேன் வந்து வர்ற வழியில உங்க பேர்ல அங்க செலவாத்து ஓதுவோம் யார சொல்லல, அதை அல்லாஹ் எங்களுக்கு மதுரமாக மாத்தி கொடுத்து விட்டான்ங்கிறாங்க.
சுப்ஹான்
சுப்ஹானல்லாஹ். ஒரு தேனிக்கு தெரியுது நம்ம இந்த கசப்பான தண்ணி தேனாக மாறுங்கிறது ஒரு தேனிக்கு தெரிஞ்சிருக்கு செலவாத்து ஓதுனா.
சுப்ஹான்.
ஆனா அந்த தேனை சாப்பிடக்கூடிய ஒரு மனிதருக்கு செலவாத்துடைய மகிமையை தெரிஞ்சு ஓதுறோமா இல்ல தெரியாம ஓதுறோமாங்கிறத நம்ம ஒரு கண நேரம் நம்மளையே நம்ம சிந்திச்சு பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். இப்ப அந்த தேனிக்கு